டூ மந்த்ஸா சர்ச் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்களா? ஸோ நான் ஒரு எக்ஸ்ட்ரா டிப் என்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க என்னென்ன கம்பெனிஸ்ல நீங்க அப்ளை பண்றீங்களோ, இப்போ எய்தர் சர்வீஸ் பேஸா இருக்கட்டும், ப்ராடக்டா இருக்கட்டும், நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அப்ளை பண்றப்போ அவங்க ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அதை கொஞ்சம் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு டூ மந்த்ஸா உங்களுக்கு கால் பேக் வராம இருக்கிறதுக்கான ரீசனும் நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா அக்ஷய் சொன்ன மாதிரி டூ மந்த்ஸ்ல கிடைக்கலன்னா த்ரீ மந்த்ஸ்ல கூட கிடைக்கலாம். ஸோ நீங்க வந்து ஏடபிள்யூஎஸ் சொல்யூஷன் ஆர்கிடெக்டை மட்டும் நம்பி நீங்க வந்து ஜாப் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வந்து அது வந்து ரொம்பவே கஷ்டம் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா கிளவுட் இன்ஜினியர் வந்து வெறும் ஏடபிள்யூஎஸ்ல மட்டும் ஒர்க் பண்ணல, இன்னும் நிறைய ஸ்கில்ஸ்ல வந்து எக்ஸ்பர்டைஸ் தேவைப்படுது. ஸோ நீங்க ஜாப் டிஸ்கிரிப்ஷனை கொஞ்சம் பாருங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாவது படிக்க வேண்டியிருக்கா, இல்லை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்க ரெசியூம்ல வந்து அந்த ஸ்கில்ஸ் இல்லையா இல்லை இருக்கான்றதை பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்க வந்து shell scripting, Linux, Docker, Kubernetes தான் கேட்டிருக்காங்க. உங்க ரெசியூம்ல அதெல்லாம் இல்லை அப்படின்னா ஆப்வியஸா ஷார்ட் லிஸ்ட் ஆக மாட்டீங்க. ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நீங்க இருக்கிற கம்பெனில இப்பவே இன்னும் கொஞ்சம் இருக்கலாம், இருந்துட்டு அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து நீங்க சைட்ல படிக்க ஆரம்பிக்கலாம். படிச்சுட்டு அதெல்லாம் உங்க ரெசியூம்ல போட்டுட்டு அக்ஷய் சொன்ன மாதிரி உங்க லிங்க்டின் ப்ரொஃபைல், இது ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, ரொம்ப கீ பாயிண்ட். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல இங்கே பெரிய பெரிய பேக்கேஜ் எப்படி போறீங்க, இல்ல அக்ஷய் நீங்க எப்படி ஆம்ஸ்டர்டாம் போறீங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரே ஆன்சர் தான் நான் சொல்லுவேன். ஒன்னு கன்சிஸ்டன்சி, அக்ஷய் சொன்ன மாதிரி. இன்னொன்னு அவர் கன்சிஸ்டன்டா இருக்கேன், நான் நிறைய படிச்சிருக்கேன்னு எப்படி வந்து மார்க்கெட் பண்ணுவாரு? ஒன்னு ரெசியூம்ல நல்லா அவர் வந்து வெயிட்டா வச்சுக்கலாம். இன்னொன்னு வந்து லிங்க்டின் ப்ரொஃபைல வந்து எவ்வளவு நல்லா வச்சுக்கிறோமோ, எவ்வளவு ப்ரொஃபஷனலா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கம்பெனிஸே உங்களை தேடி வருவாங்க. ஸோ இதெல்லாமே நீங்க கொஞ்சம் கன்சிஸ்டன்டா பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நீங்க வந்து ஒரு ஏடபிள்யூஎஸ் சொல்யூஷன் ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க அதை வந்து நீங்க உங்க ரெசியூம்ல போடுங்க. அதே மாதிரி அதுல பண்ண லேப்ஸ், அதுதாங்க இண்டஸ்ட்ரி சினாரியோஸ். ஸோ அதை தூக்கி உங்க டிஸ்கிரிப்ஷன்ல போடுங்க. நான் ஒரு ஈசி டூ கிரியேட் பண்ணேன், அதுல இதெல்லாம் வந்து கஸ்டமா ஏஎம்ஏ கிரியேட் பண்ணேன், எல்லாமே போடுங்க. அப்பதான் வந்து ஓகே நீங்க ஒரு நான் டெக்னிக்கல் பிபிஓலேருந்து நீங்க இங்க வரீங்க, ஸோ இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குன்றது நீங்க காமிக்கணும். உங்க ரெசியூம் ப்ரொஃபைல காமிச்சாதான் வந்து அக்ஷய் சொன்ன மாதிரி ஃபார் ஷூர் நீங்க ஒரு two to three months down the line வந்து இதெல்லாம் நீங்க கன்சிஸ்டன்டா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு ஒரு ஆஃபரோட நீங்களே தமிழ் கிளவுட் வந்து ப்ரோ நான் எனக்கு வந்து வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு நீங்களே சொல்வீங்க. ஸோ இதெல்லாம் கன்சிஸ்டன்டா பண்ணிட்டே இருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
யா.
சூப்பர் பாலாஜி. அது வந்து ஒரே சென்டென்ஸ்ல சொல்லணும்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுதான் இது, வேற ஒண்ணுமே இல்லை. டெய்லி நீங்க வந்து கன்சிஸ்டன்டா இருந்துட்டே இருக்கணும். ஓகேங்களா?